TamilCinemaNew.in.
மக்கள் செல்வம் அழைக்கப்படுற vijaysethupathi அவர்கள் தொடர்ந்து நல்ல படங்களாக கொடுத்துட்டு வந்து மக்களை சந்தோஷப்படுத்திட்டு இருக்காரு. இப்போதான் ரீசெண்டாக அவரோட பிறந்த நாளும் கடந்து போச்சு. அவரோட அடுத்த படம் என்ன, அது எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றது பார்க்கலாம். vijaysethupathi அவர்கள் அடுத்ததாக நடிச்சிட்டு இருக்க படம் தான் சூப்பர் டிலக்ஸ். இந்த மூவியை இயக்குனர் தியாகராஜா குமாரராஜா இயக்கிட்டு இருக்காரு. ஆரண்யகாண்ட படத்தை எடுத்தவர் தான் இவர். தன்னோட முதல் படத்திலே வித்தியாசத்தை காட்டின அவர் இப்போ விஜய் சேதுபதியை வச்சு எடுத்துட்டு இருக்க படம் சூப்பர் டிலக்ஸ். இதுல விஜய் சேதுபதியோட கேரக்டர் கேட்டாலே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். திருநங்கையா நடிச்சிட்டு இருக்காரு ஷில்பா என்ற கேரக்டர்ல. இதே படத்துல தான் நதியா புரோன் ஸ்டாரா நடிக்க கமிட் ஆயிருந்தாங்க. பாதி படப்பிடிப்பு முடிச்சிட்டாலும் ஏதோ ஒரு காரணத்தால அவங்க படத்துல இருந்து விலகிட்டாங்க. இப்போ நதியாக்கு பதிலா அந்த கேரக்டர்ல ramya கிருஷ்ணன் கமிட் ஆயிருக்காங்க. ramya கிருஷ்ணன் ராஜமாதா என்ற ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டர் நடிச்சு முடிச்சுட்டு ஒரு பெரிய இடத்துல இருக்காங்க. இப்போ அவங்க புரோன் ஸ்டாரா நடிக்கிறது தான் அதிசயமா இருக்கு. இருந்தாலும் பல பரிணாமங்கள்ல ஜொலித்து ஒரு நடிகை தான் நம்ம ramya கிருஷ்ணன். இவங்க எதுக்காக இந்த கேரக்டர் எடுத்து நடிக்கணும் அப்படின்னு நீங்க யோசிக்கிறது எனக்கு புரியுது. இந்த படத்தோட இயக்குனரே ஒரு இன்டர்வியூல ramya கிருஷ்ணன் இந்த கேரக்டரை ஏன் ஒத்துக்கிட்டாங்கன்னு நீங்க படம் பார்க்கும் போது உங்களுக்கே தெரியும்னு சொல்லியிருக்காரு. அப்போ இந்த கேரக்டர் படத்துக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குதுன்னு நம்ம இமேஜின் பண்ணி பார்க்கலாம். அடுத்ததான் இந்த படத்துல பாத்தீங்கன்னா Samantha, Faasil, Mysskin, Gayathri, Bagavathi Perumal இது மாதிரி நிறைய கதாபாத்திரங்கள் இருக்காங்க. இந்த படத்தோட சினிமோட்டோகிராஃபி வினோத்தன் நிர்வாகம் பண்றாங்க. மியூசிக் பாத்தீங்கன்னா நம்ம யுவன் சங்கர் ராஜா தான். இந்த படத்துல 3 இயக்குனர்கள் கோ ரைட்டரா இருக்காங்க. அவங்க யார் யாருன்னா Mysskin, நலன் குமாரசாமி, நிலன் சங்கர். இவங்க 3 பேருமே டைரக்டர். ஸோ இந்த படத்தோட எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இப்போ திருநங்கையா நடிச்சிட்டு இருக்க vijaysethupathi ஒரு பக்கம் இருக்க, ப்ரோன் ஸ்டாரா நம்ம ramya கிருஷ்ணன் கமிட் ஆகிக்கிறதும் ஒரு ஹைப்பரை ஏற்படுத்தியிருக்கு. இந்த படத்தை பார்க்கறதுக்காக நீங்க எவ்வளவு ஆவலா வெயிட் பண்றீங்க? நம்ம ramya கிருஷ்ணன் தேர்ந்தெடுத்த இந்த கதாபாத்திரத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது தமிழ் சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இது போல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.